Tamil screen review நண்பர்கள் அனைவருக்கும் என்னுடைய இனிய வணக்கம். சோழவள நன்னாட்டில் கோயில் நகரமாம் குடந்தைக்கு தென்பால் தொடர்வண்டி நிலையம் மற்றும் பேருந்து நிலையத்திலிருந்து பத்து கிலோமீட்டர் தொலைவில் கும்பகோணம் திருவாரூர் முதன்மைச் சாலையில் காவிரியின் உபநதியான அரசலாறு மற்றும் திருமலைராஜன் ஆற்றின் இடையில் திருமங்கை ஆழ்வாரால் மங்களாசனம் செய்யப்பெற்ற நூத்தி எட்டு திருப்பதிகளில் ஒன்றான nachiyar kovil அருள்மிகு srinivasa perumal திருக்கோயிலுக்கும் thirunarayur சித்தீஸ்வரம் அருள்மிகு சித்தநாத சுவாமி திருக்கோயிலுக்கும் இடையே இத்திருக்கோயில் அமைந்துள்ளது. இந்த ஆலயத்தினுடைய பெயர் அருள்மிகு பர்வதவர்த்தினி அம்பிகா உடனுறை அருள்மிகு ராமநாத சுவாமி திருக்கோயில். முக்கியமாக சொல்ல போனால் சனி பகவான் பரிகார திருத்தலம் இத்திருத்தலத்தில் அமைந்துள்ளது. அருள்மிகு ராமநாத சுவாமி மூலவர். ராமபிரான் ராவண யுத்தம் முடிந்து நாடு திரும்புகையில் தன் தந்தை தசரதர் வழிபட்ட இத்திருத்தலத்தில் ராம தீர்த்தம் என்ற குளம் ஏற்படுத்தி அதில் சீதை மற்றும் லட்சுமணருடன் நீராடி அங்கேயே சிவனையும் பார்வதியும் பிரதிஷ்டை செய்து தான் ராவணவதம் செய்ததால் ஏற்பட்ட தோஷத்தை நிவர்த்தி செய்யும் பொருட்டு தான் ராமேஸ்வரத்தில் வழிபட்ட இடத்திற்கு இட்ட பெயரையே இத்திருக்கோயிலுக்கு இட்டு மூலவருக்கு ராமநாத சுவாமி என பெயரிட்டு வழிபட செய்ய அனுமாரும் இத்தலத்து எம்பெருமானை வணங்கி ஆலய கோஷ்டத்தில் ஒரு லிங்கத்தை பிரதிஷ்டை செய்து ஹனுமந்த லிங்கம் என பெயரிட்டார். அருள்மிகு பர்வதவர்த்தினி அம்பாள் இறைவி. சுவாமி சந்நிதியின் வலதுபுறம் தெற்கு நோக்கி அலங்கார சுரூபியாக நின்ற திருக்குளத்தில் அருள்பாலிக்கின்றாள் பர்வதவர்த்தினி அம்பாள். ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் இவரது சந்நிதியில் லலிதா சகஸ்ரநாமம் பாராயணம் செய்யும் போது அஷ்டலட்சுமியின் அனுகிரகம் கிடைப்பது நிச்சயம். இந்த திருத்தலத்திலிருந்து பிரத்யேகமாக நம்முடைய தமிழ் ஸ்கிரீன் ரிவ்யூ ஆன்மீக அன்பர்களுக்கும் மற்ற ஏனைய எல்லா அன்பர்களுக்கும் பிரத்யேகமாக சனி பகவானுடைய அபிஷேக காட்சிகளை நீங்கள் இப்போது கண்டுகளித்துக் கொண்டிருக்கிறீர்கள் என்பது முக்கியமான விஷயம். இந்தியாவிலேயே இந்த திருக்கோயிலில் மட்டுமே சனி பகவான் தனிச்சன்னதியில் ஜேஷ்டாதேவி, மந்தாதேவி ஆகிய தன் இரு மனைவி மற்றும் மாந்தி, குளிகன் ஆகிய இரு குழந்தைகளுடன் தசரதர் கைகூப்ப குடும்ப சமேதராய் சாந்த சுரூபமாய் அருள்மிகு saniswarar பகவான் அருள் புரிந்து வருகின்றார். சனி பகவான் ரோகிணி நட்சத்திரத்தில் பனிரெண்டு வருட காலம் வாசம் செய்து வெளியேறினால் உலகில் ரோகிணி சகடபேதம் என்ற பஞ்சம் ஏற்படும். அதை யாராலும் தடுக்க முடியாது என்று சிவபெருமான் சொல்ல நாரதர் செய்தியை வசிஷ்டரிடம் கொண்டு சேர்க்கிறார். இந்த செய்தியை தசரதரிடம் கொண்டு சேர்த்த வசிஷ்டர் அதனை தடுக்க வழி ஏதும் இல்லை என கூறுகிறார். இதனை கேள்வியுற்ற தசரதர் சனி பகவானை ரோஹிணியை விட்டு கடக்கும் முன் தடுத்து நிறுத்த போரிட தயாராகும் தசரதரை பார்த்த சனி பகவான் நகைத்து மானிட, அரசரே, உன் வீரத்தை பாராட்டுகின்றேன். அதில் உள்ள உனது குடிமக்கள் நலத்தையும் கண்டு மகிழ்ச்சி அடைகின்றேன். இருந்தாலும் என்னால் செய்வதற்கில்லை என்று வழிவிடு என்கிறார். மனம் ஒப்பாத தசரதர் அவரை நோக்கி ஸ்தோத்திரம் செய்கிறார். அதாவது தசரத ஸ்லோகம். தசரத ஸ்தோத்திரத்தில் மனம் மகிழ்ச்சி அடைந்த சனி பகவான் திருநறையூரில் தான் குடும்பத்தோடு அமர்ந்து பக்தர்களுக்கு காட்சி தருவதாக கூறி அங்கு வந்து தன்னை வழிபடும் போது நான் மங்கள சனியாக காட்சி கொடுத்து யாரும் யாருக்கும் கொடுக்க முடியாத வரத்தை தருகின்றேன் வா என அழைக்க தசரதரும் இத்தலத்திற்கு வந்து இத்தலத்தில் உள்ள சூரிய தீர்த்தத்தில் நீராடி சனி பகவானை வணங்கி அவருக்கு கல்யாண கோலத்தோடு காட்சி தந்து இரு வரங்களை சனி பகவான் தந்தருளினார்.
முதல் வரமானது ரோகிணி சகடபேத காலத்தில் நான் யாருக்கும் எந்த கஷ்டத்தையும் கொடுப்பதில்லை என்றும், இரண்டாவது வரமானது குடும்ப சமேதராய் அருள்மிகு மந்தாதேவி, அருள்மிகு ஜேஷ்டாதேவி, அருள்மிகு மாந்தி, அருள்மிகு குளிகன் சமேதராய் உள்ள இத்திருக்கோயிலுக்கு வந்து என்னை வழிபடுவோருக்கு மற்ற எட்டு கிரகங்களால் ஏற்படும் பாதிப்புகளை நீக்குபவராக விளங்குவேன் எனவும் இரு வரங்களை தந்துருளினார். உலகில் இத்திருக்கோயிலில் மட்டுமே அருள்மிகு மந்தாதேவி, அருள்மிகு ஜேஷ்டாதேவி சமேதராய் சனி பகவான் காட்சியளிக்கின்றார். தனது இரு குழந்தைகளான ஆயுளை நிர்ணயிக்கும் கிரகமான மாந்தி என்ற மகனும் காலங்களை நிர்ணயிக்கும் கிரகமான குளிகன் என்ற காலத்தின் அதிபதியான குளிகனோடும் இரு மனைவி இரு குழந்தைகளோடு எங்கும் காண முடியாத வகையில் தசரதர் கைத்தொழ சனி பகவான் காட்சியளிக்கின்றார். இத்திருத்தலத்தில் மட்டும் சாந்த சொரூபமாக இருப்பதால் நீல நிற ஆடை அணிந்து தனது திசையான மேற்கு நோக்கி தனது உலோகமான இரும்பு கொடிமரத்தோடு காட்சியளிப்பதோடு மட்டுமல்லாமல் அபிஷேகம் செய்யும் போது பால் நீல நிறமாக மாறி தன்னுடைய நீல வண்ணத்தை பக்தர்கள் கண்களுக்கு அருமருந்தாய் காட்டி அருளுகின்றார் சனி பகவான். சனிக்கிழமை தோறும் சிறப்பு அர்ச்சனைகள், அபிஷேகங்கள் நடைபெற்று வருகின்றன இத்திருத்தலத்தில். sanipeyarchi தோறும் சிறப்பு ஹோமங்கள், சிறப்பு அபிஷேகங்கள் இத்திருத்தலத்தில் இன்றும் நடைபெற்று வருகின்றன. நேயர்களே, இந்த காணொலி காட்சியில் கண்டுகொண்டிருக்கக்கூடிய இந்த மங்கள சனீஸ்வரனுடைய பிரத்யேக காட்சியை நீங்கள் கண்டுகொண்டிருக்கிறீர்கள். அது மட்டும் இல்லாமல் அபிஷேக காட்சிகளையும் நீங்கள் கண்டு கொண்டிருக்கிறீர்கள். முதல் முறையாக நம்முடைய தமிழ் ஸ்கிரீன் ரிவ்யூவில் பிரத்யேகமாக இந்த திருத்தலத்திலிருந்து சனி பகவானுடைய அபிஷேக காட்சிகள் நம்முடைய அன்பர்களுக்காக வழங்கப்பட்டு கொண்டிருக்கிறது. மேலும் இந்த காணொலி காட்சியை தொடர்ந்து கண்டு கழியுங்கள். மேலும் இது போன்ற பல்வேறு ஆன்மீக தகவல்களுக்கு நம்முடைய தமிழ் ஸ்கிரீன் ரிவ்யூ யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.